Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். கூடியும் நின்றும் தொழுது எம் இறைவனை பாடி உளே நின்று பாதம் பணிமின்கள் ஆடி உளே நின்று அறிவு செய்வார்கட்கு நீடிய ஈற்றுப்பசு அது ஆகுமே. அடியவர் கூட்டத்துடன் கூடி நின்றும் தனித்து நின்றும் வணங்கி எம் இறைவனின் உடலான பாசறையுள் நின்று அவனது திருவடியை வணங்குங்கள். கண்ணாடி போன்ற முகத்தின் முன்னே உள்ள ஒளியில் நிலை பெற்று அறிவால் தொழுபவர்களுக்கு கன்றை உடைய பசுவானது பாலைச் சொரிவது போல் சிவ ஒளி உயிரில் பெருகி நிற்கும் என்பதே திருமந்திர பாடலின் பொருளாக அமைகிறது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் 33வது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். நாலம் வா சக்ரதேவ தேவ பவதக சேவா நதிர்வா நுதிகி பூஜாவா ஸ்மரணம் கதாஸ்ரவணமாப்யாலோகனம் மாத்ருஷாம். சுவாமின் அஸ்திர தேவதா அனுசரண ஆயாசேன கிம் லப்யதே காவா முக்திரிதக குதோ பவதி சேத் கிம் பிரார்த்தனீயம் ததா. தொடர்வது பாடலின் பொருள். தேவ தேவதேவரே, பவத்தக சேவா உம்முடைய சேவையோ, நதிகி வா நமஸ்காரமோ, நுதிகி ஸ்தோத்திரமோ, பூஜாவா பூஜையோ, ஸ்மரணம் தியானமோ, கதாஸ்ரவணம் அப்பி கதையை கேட்பதோ, ஆலோகனம் தரிசிப்பதோ, சக்ருதேவ ஒரே தடவை, மாதிருஷாம் என் போன்றவர்களுக்கு ந அலம்பா ஈடேறுவதற்கு போதுமல்லவா? சுவாமின் இறைவரே, இத்தக முக்தி காவா இதுவன்றி முக்தி என்பதுதான் என்ன? குதக பவதி சேத் இந்த உபாயத்தால் முக்தி ஏற்படுமானால், ததா கிம் பிரார்த்தனீயம் அப்போது வேறு வேண்டத்தக்கது என்ன இருக்கிறது? அஸ்திர தேவதா அனுசரண ஆயாசேன நிலையற்ற தேவதைகளை வழிபடும் பிரயாசத்தால் கிம் லப்யதே அடையப்போவது என்ன?
தொடர்வது பாடலின் தெளிவுரை. இப்பாடலில் பக்தியே முக்தி என்று சொல்லப்படுகிறது. பரமசிவனை பூஜிப்பது வெகு சுலபம். ஹே பரமேஸ்வரா, உன்னுடைய சேவையாகப்பட்டது கோவிலில் போய் தண்ணீர் தெளித்து கோலம் போடலாம். உன்னை தினமும் விளக்கேற்றி வீட்டில் நமஸ்காரம் செய்யலாம். உனக்கான ஸ்தோத்திரங்கள் செய்து பாடல்கள் பாடலாம். சிவாய நமக, பரமேஸ்வராய நமக என்று சொல்லி தும்பை பூவாலோ எருக்கம் பூவாலோ ஒரு வில்வ தளத்தாலோ உம்மை அர்ச்சனை செய்யலாம். உன்னுடைய நாமத்தை மனதில் வாங்கிக் கொண்டு மீண்டும் மீண்டும் அதை உரியேற்றி தியானம் செய்யலாம். சிவபுராணம், சிவலீலா போன்ற கதைகளை கேட்கவும் படிக்கவும் பிறரிடம் பகிரவும் கூட செய்யலாம். உனது கோவிலுக்கு சென்று உன்னை தரிசனம் செய்யலாம். என் போன்று உள்ளவர்களுக்கு இதெல்லாம் ஒரு முறை செய்தாலே போதுமல்லவா? இதே போல் உன்னிடம் பக்தி செய்து கொண்டு இருந்தால் போதுமே. இதை தவிர முக்தி என்று வேறு என்ன இருக்கிறது? இதன் மூலமாகவே அந்த முக்தி கிடைக்கும். அப்படியென்றால் நான் வேண்டிக் கொள்வதற்கு என்ன இருக்கிறது? சாதாரண தெய்வங்களை போய் வழிபடும் அந்த சிரமம் எனக்கு எதற்கு என்று கேட்கிறார் ஆதிசங்கர பகவத்பாதர். இப்பாடலில் இரண்டு விஷயங்கள் கூறப்பட்டுள்ளது. உத்தம பக்தியே முக்தி என்கிறார். மற்றொன்று ஏக பக்தி, ஈஸ்வரனிடம் ஏக பக்தியாய் இருப்பது. காஞ்சி மகா பெரியவர் சிவ சிவ பஷ்யந்தி சமம் என்று கூறுகிறார். ஒருவனுக்கு சிவனுடைய கட்டாட்சம் கிடைத்ததென்றால் அவன் காட்டையும் மாளிகையையும் ஒன்றாகவே பார்ப்பான். பயம் போய்விடும். நண்பனையும் பகைவனையும் ஒன்றாகவே பார்ப்பான். கோபம் போய்விடும். ஒரு யுவதியினுடைய உதட்டையும் ஓட்டாஞ்சில்லியையும் ஒன்றாகவே பார்ப்பான். காமமற்று போய்விடும். சிவகடாட்சம் கிடைத்ததென்றால் அவர்கள் குழந்தை உள்ளம் பெற்று ஞானியாகி விடுவார்கள். இதுதான் பக்தியினுடைய அடைய வேண்டிய லட்சியம் என்று கூறுகிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் பகவத்கீதையில் முயற்சி வீணாதல் இல்லை, எதிர்மறையான பலன் கிடையாது. சேவை செய்வது, நமஸ்காரம் செய்வது, பூஜை செய்வது, தியானிப்பது, கதை கேட்பது, கோவிலுக்கு செல்வது போன்ற இந்த தர்மத்தில் சிறிது செய்தாலும் கூட பெரிய பயத்தினின்று விடுபடலாம் என்று கூறுகிறார். மற்ற தேவதைகளின் ஆராதனையில் அதிக பிரயாசையால் அல்ப பலன் மட்டுமே அடையப்படுகிறது. இங்கு அல்ப பிரயாசையால் பெரிய பயன் அடையப்பெறுகிறது என்கிறார். திருமந்திரத்தில் திருமூலரும் கூட புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும் எண்ணிலி பாவிகள் எம்மிறை ஈசனை நன்னறியாமல் நழுவுகின்றாரே என்று அங்கலாய்க்கிறார்.
பக்தியே முக்தி என்ற பொருள் தரும் இப்பாடலை திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்கள் பாட நாம் இனிது கேட்டு மகிழ்வோம்.
நாலம் வா சக்ருதேவ தேவ நாலம் வா சக்ருதேவ தேவ பவதः சேவா ந தீர்வானுதி பவதः சேவா ந தீர்வானுதி பூஜா வா ஸ்மரணம் கதா ஸ்ரவணமபி பூஜா வா ஸ்மரணம் கதா ஸ்ரவணமபி ஆலோகனம் மாத்ருஷாம் ஆலோகனம் மாத்ருஷாம் சுவாமின் அஸ்திர தேவதா அனுச்சரண சுவாமின் அஸ்திர தேவதா அனுச்சரண ஆயாசேன கிம் லப்யதே ஆயாசேன கிம் லப்யதே கா வா முக்திரிதி குதோ கா வா முக்திரிதி குதோ பவதி சேத் கிம் பிரார்த்தனீயம் ததா பவதி சேத் கிம் பிரார்த்தனீயம் ததா.
சிவானந்த லகரியை தொடர்ந்து 63 நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் அப்பூதி அடிகள். அப்பூதி அடிகளார் தாம் அமைத்த தண்ணீர் பந்தல், சாலை, குளம், திருமடம் மட்டுமின்றி தன் மகனுக்கும் திருநாவுக்கரசு என்றே பெயரிட்டார். ஒரு சமயம் தம் இல்லம் தேடி வந்த நாவுக்கரசரை தெய்வ தரிசனமாகவே கண்டு குடும்பத்துடன் வணங்கி திருநீறு பெற்றார். மிகுந்த மகிழ்ச்சியோடு அவருக்கு உணவு ஏற்பாடு செய்தார். விருந்துக்காக வாழை இலை பறிக்கச் சென்ற மகன் பாம்பு தீண்டி உயிரிழந்ததை அப்பூதி அடிகளார் கண்டார். அதை அறிந்தால் திருநாவுக்கரசர் உண்ணமாட்டாரே என்று அஞ்சி மகனை பாயில் மூடி மறைத்துவிட்டு அவரை உண்பதற்கு அழைத்தார். ஆனால் சிவபெருமான் அருளால் நடந்ததை அறிந்த அப்பர் பெருமான் ஒன்று கொலாம் என்ற பதிகம் பாட இறந்த மகன் விஷம் நீங்கப் பெற்று உயிர் பெற்று எழுந்தான். பேரன்புடன் திருநாவுக்கரசர் பெயரையே ஓதி வந்து பெரும் பேறு பெற்றார் அப்பூதி அடிகளார். நாமும் இறையடியார்களை சிந்திப்போம், இறையின்பம் பெறுவோம்.
சிவானந்த லகரியின் 33வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து 63 நாயன்மார்கள் வரிசையில் அப்பூதி அடிகளார் பற்றிய செய்தியை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.